படத்தோட பெயர் மங்களாவாரம். சைலஜாவும் ரவியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரவி சைலஜாவை ரொம்ப பாசமா பார்த்துப்பான். ஒரு நாள் ரவியோட அப்பா சைலஜாவை தப்பா தொடுவாரு. அதனால ரவி கோவத்துல அப்பாவை வீட்டோட தீ வச்சு கொன்னு முகத்துல தீ காயத்தோட தப்பிச்சு ஊருக்கு அவுட்டர்ல வாழ ஆரம்பிப்பான். ஆனா எல்லாரும் ரவியும் சேர்ந்து தீ விபத்துல இறந்துட்டான்னு நினைப்பாங்க. சைலஜா வளர்ந்து பெரிய பொண்ணு ஆனப்புறம் அவகிட்ட நான் உயிரோட தான் இருக்கேன்னு ரவி சொல்லலாம்னு நினைச்சிருப்பான். ஆனா சைலஜா அவளோட ப்ரொஃபஸரை லவ் பண்ணிட்டு இருக்கிறத ரவி பார்த்து சைலஜா கிட்ட எதுவும் சொல்லாமலேயே போயிடுவான். ப்ரொஃபசர் சைலஜாவை ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான். இதனால அவ சோகமா ஆகிருவா. அடுத்து சைலஜாவுக்கு செக்ஷுவல் தாட்ஸ் அதிகமா தரக்கூடிய நோய் வரும். இதனால அவ ரொம்ப பேரோட தப்பா நடந்துப்பா. சைலஜாவுக்கு இருக்கிற நோயை அந்த ஊரு டாக்டர் கண்டுபிடிச்சு அத அவகிட்ட புரிய வைப்பாரு. ஆனா அவ இந்த அசிங்கமான நோயோட வாழ முடியாது, என்ன கொன்றுங்கன்னு சொல்லுவா. டாக்டர் ரவிய பத்தி தெரிஞ்சு சைலஜாவை ரவியோட கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணுவாரு. நைட் சைலஜா ஜமீன்தாரோட வைஃப் அந்த ஊரு போட்டோகிராஃபரோட தப்பா இருக்கிறத பாத்துருவா. இதனால் அந்த லேடி ஆட்களை வச்சு சைலஜாவை கொன்றுவா. இத அந்த ஊருக்காரன் ஒருத்தன் பார்த்து டாக்டர் கிட்டயும் ரவி கிட்டயும் சொல்லுவான். அடுத்து டாக்டரும் ரவியும் சைலஜாவை கொன்ன ஆட்களை எல்லாம் கொன்னு இத சைலஜாவோட பேய் தான் கொன்னுச்சுன்னு ஊர் மக்களை நம்ப வைப்பாங்க. அடுத்து ரவி சைலஜா இல்லாத உலகத்துல வாழ இஷ்டம் இல்லாம அவனும் இறந்து போயிடுவான்.